Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். என்னடா எடுத்தது பயணத்தையோ காமிச்சிட்டு சாப்பிட்றாளே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வந்து ஒரு ஃப்ரூட்டு தாங்க. இது வந்து ரேராக கிடைக்கிற ஃப்ரூட்டு. நீங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறது தெரியலை. பட் நான் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடியே இது சாப்பிட்ருக்கேங்க. இது வந்து குற்றாலத்தில் தான் அதிகமாக நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன் இந்த பழம். இது என்ன பழம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த பழத்தில் வந்து vitamin A, vitamin C, thiamine, niacin, அதே மாதிரி தாமிரம், sodium, potassium, calcium, zinc, magnesium, புரதம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகிறாங்கங்க. இந்த பழத்தில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான் அந்த ஓலைப்பெட்டிக்குள்ளே வச்சுருக்கேன்ல, அது வந்து அந்த பழம் காயாக இருந்ததுங்க. வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஓலைப்பெட்டியில் பேப்பர் சுருட்டி வச்சுறப்ப நேச்சுரலாகவே அது பழுத்துரும் உங்களுக்கு. ஸோ இதை கெஸ் பண்ண முடிஞ்சதா? மாம்பழம்னு நினச்சிங்கன்னா இல்லைங்க, ஆரஞ்சு பழம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சிட்ரிக் ஃப்ரூட்லாம் கிடையாது. இதுக்கு பேர் முட்டை பழம். நம்ம முட்டையை உடச்சி மஞ்சக்கரு எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த அவிச்சு அந்த மஞ்சக்கரு மாதிரி தாங்க இருக்கும் இந்த பழம். சூப்பராக இருக்குங்க. இது உள்ளே வந்து ஒரே ஒரு சிங்கிள் கொட்டை தான் இருக்கும். அந்த கொட்டை மேலே கூட எதுவுமே படாது. அந்த பழம் நல்லா பழுத்துருச்சு அப்படின்னா நல்லா பளபளன்னு அந்த கொட்டை பார்த்திங்கன்னா அழகாக கிரானைட் மாதிரி இருக்குங்க, கிரானைட் ஸ்டோன் மாதிரி. இந்த பழம் வந்து நீங்கள் அப்படியே சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இந்த பழத்தில். இது வந்து ஆக்சுவலாக குற்றாலத்தில் வந்து கிலோ வந்து த்ரீ ஹண்ட்ரட். சீசன் டைம் வந்து ஜான்வரி பிப்ரவரியில் தான் அதிகமாக விளையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச். இப்போ இந்த ஜூன் ஜூலையில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் ரொம்ப காயாக கிடச்சிது அங்கே எனக்கு. லாஸ்ட் வீக் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தது தான். ஸோ கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு நாள் வந்து நான் அந்த மாதிரி பேப்பர் சுருட்டி அந்த ஓலைப்பெட்டிக்குள்ளே வச்சுருந்தேங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் அரிசி போட்டு வைக்கிறதுக்குள்ளே கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். ஒரு டூ த்ரீ டேஸில் பழுத்துரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து அந்த காட்டில் விளையிற பழம்தாங்க. பட் சூப்பராக டேஸ்ட் இருக்கும், மாவு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மரம் வந்து இப்படி தான் இருக்குங்க, மா இலை மாதிரி தான் இருக்கும். இது ஒரு சப்போட்டா வகையை சார்ந்தது இந்த முட்டை பழம் அப்படிங்கிறது. இதில் வந்து குட் ஃபேட் நிறையா இருக்குங்க. ஸோ நீங்கள் நம்ம வந்து இதை பார்க்குறப்ப நல்லா அமுக்கி பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு. வந்து அந்த அமுங்கிறது வந்து நல்லா அமுங்குச்சு அப்படின்னா ஓகே, அந்த பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. பட் இது வந்து இன்னும் ஒன் டே கழித்து எடுத்தோன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க உங்களுக்கு. ஸோ இது பிரிக்கிறப்பே வந்து ஃபுல்லாக எல்லோவாக இருக்கும். பட் நீங்கள் காயாக வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாக தான் இருக்கும் அந்த பழம்.
பட் நீங்கள் வந்து க்ரீனிஷாக இருக்கிறப்ப எடுத்துட்டிங்கன்னா சாப்பிடவே முடியாதுங்க. வே இது வேஸ்ட்டாக தான் போகும் உங்களுக்கு. இது வந்து அதிகமாக ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க, தூக்கமே வரல அப்படிங்கிறவங்களாம் இந்த பழத்தை சாப்பிட்றப்ப இது மூளையில் உள்ள ஒரு சுரப்பியை வந்து நல்லா சுரக்க வைக்குவாங்க நமக்கு. அதனால் நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. டைஜஸ்டிவ் கிளான்ஸுக்கும் இது ஹெல்ப்பாக இருக்கும். நல்லா டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எலும்புக்கு நல்ல ஒரு ச சக்தி கொடுக்கும். ஸோ வளர்கிற குழந்தைங்களுக்கு இது சாப்பிட்றப்ப இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வந்து ஃபேட்லாம் கிடையாதுங்க. அவகேடோ மாதிரி தான் இந்த பழமும். பட் ஃபேட்லாம் கிடையாது, குட் ஃபேட் தான். ஸோ நான் இன்னும் ஒரு ரெண்டு பழத்தை இது பண்ணிட்டேன். ஒரு பழம் வந்து இன்னும் காயாக தான் இருந்தது. ஸோ அதை திரும்பியும் தூக்கி இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டேங்க. இது வந்து ஒரு முழு பழத்தை நம்மளால் ஒரு ஆளால் சாப்பிடலாம் முடியாதுங்க. அதே மாதிரி இந்த பழத்தில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குங்க. ஸோ ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பழத்தை வந்து கிடச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்கங்க. உங்கள் ஹீமோக்ளோபின் லெவல் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இந்த பழத்தில் வந்து விட்டமின் சி அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் அதிகமாக இருக்கனால நம்ம சருமத்துக்கு, நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோ கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக இந்த பழம் வந்து அதிகமான சத்துக்கள் நிறையா இருக்குங்க. ஸோ முட்டை சாப்பிட பிடிக்காதவங்க கண்டிப்பாக இந்த muttai pazham பிடிக்க தான் செய்யும். ஸோ இந்த பழம் நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த பழம் எங்கே கிடச்சிது அப்படின்னு. இனிமேல் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் குற்றாலம் அந்த சைட்லாம் போகிறப்ப கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்து வாங்குங்கங்க. Thanks for வாட்சிங் the video.